Hello everyone, how are you? How's it going? வணக்கம் எல்லாருக்கும். ஸோ இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் சில எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம், கம்யூனிகேஷன்ஸ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் மாதிரி. ஸோ எப்படி வந்து இங்கிலீஷ் பேசி பழகிறது, ஆங்கிலத்தை எப்படி வந்து பேசி பழகிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ உங்களுக்கு ஒருத்தவங்க எதுவும் சொல்கிறாங்க, அது புரியலன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லலாம்? I'm sorry, I didn't quite catch that. I'm sorry, I didn't quite catch that. So இங்கே quite பாருங்கள். ஸோ அமைதியாக இருக்கிறதுக்கு வந்து கியூயூஐ இடி வரும், அமைதியாக இருக்கிறதுன்னு சொன்னால். நான் எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுக்கல அப்படின்றதுக்கு quite catch that. Okay, so கியூயூஐஇடினா அமைதி, கியூஐடிஇன்னு ஓ எனக்கு அது சரியாக புரியல அப்படின்றதுக்கு. Okay, I'm sorry, I didn't quite catch that. அப்புறம் சில சமயத்தில் பார்டன் நீங்கள் சொல்லலாம், பார்டன் ஓ பார்டன் மீ. நீங்கள் எதுவும் எக்ஸ்கியூஸ் சொல்லணும்னு சொன்னால் pardon, pardon me, I beg your pardon அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி அர்த்தம் இல்லை. I beg your pardon, பெக்னா பிச்சைன்னு சொல்லுவோம், ஆனால் அந்த மாதிரி கிடையாது. ஸோ I'm சாரின்றதுக்கு I beg your pardon. So இப்போ யாருக்கான வந்து உதவி தேவையாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பார்க்குறீங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, இதை வந்து அவங்களுக்கு போய் ஒரு ஹெல்ப் பண்ணணும்னா எப்படி சொல்வீங்க? Allow me to help you. Allow me to help you. Allow me to help you. Allow me to help you சொல்லக்கூடாது, சாஃப்டாக சொல்லணும். Allow me to help you. Let me give you a hand. So let, so அந்த டி வந்து சாஃப்டாக இருக்கணும். Let me give you a hand. இந்த டி வந்து உங்களுக்கு சில சமயத்தில் கேட்கவே கூடாது. Let me, let me, let me, let me give you a hand. Okay, allow me to help you. Let me give you a hand. Okay, Anita. Oh, it's so heavy. Could you give me a hand? Oh, it's so heavy. ரொம்ப பலுவாக இருக்குது தூக்கிறதுக்கு. ஸோ அவங்க சொல்கிறாங்க, கொஞ்சம் எனக்கு உங்கள் ஒரு கை கொடுக்குறீங்களான்னு கேட்குறோம் இல்லையா, கொஞ்சம் உங்கள் கை கொடுங்க சொல்கிறோமே ஹெல்ப்புக்காக. Oh, it's so heavy. Could you give me a hand? Anand, sure. Just sure. இப்போ ஒரு டூ ஃப்ரெண்ட்ஸு பேசிகிட்டு இருக்காங்க, எப்படி பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம். அலெக்சாண்ட்ரா, அலெக்சாண்ட்ரான்றது வந்து ஒரு பெண்ணோட பெயர். Alexandra. Alex, what are you doing? So அலெக்சாண்டர்ன்றது உங்களுக்கு தெரியும், அலெக்சாண்டர் கிராஹம் பெல் இல்லையா? ஸோ அலெக்சாண்டர்ன்றது வந்து மேல் நேம், ஆணோட பெயர். அலெக்சாண்ட்ரான்றது வந்து பெண்ணோட பெயர். ஸோ இதையே வந்து நீங்கள் வேறு வேறு மாதிரியெல்லாம் கூப்பிடலாம். ஷா நம்ம கட் ஷார்ட் பண்ணி கூப்பிட்றோம் இல்லையா தமிழில், அதே மாதிரி இதை ஜாண்டர்னு கூப்பிடலாம், அலெக்ஸ்ன்னு கூப்பிடலாம். ஓகே, அதே அலெக்சாண்ட்ரா வந்து அலெக்ஸ்ன்னு கூப்பிட்றாங்க. Alex, what are you doing? Alexander, wow, I'm looking for a job.
Okay, this ad sounds good. Let me apply for this. So Alexander என்ன சொல்கிறாருன்னா, ஓகே நான் வந்து வேலை தேடிக்கிட்டு இருக்கேன். I am looking for a job. அப்புறம் ஒரு திஸ் ஆடுன்னா அட்வர்டைஸ்மெண்ட் இல்லையா? ஸோ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நீங்கள் அட்வர்ட்டும் சொல்லலாம், ஆடும் சொல்லலாம். சவுண்ட்ஸ் குட்னா ஓகே, அது நல்ல ஒரு பொருத்தமானது இருக்குது எனக்கு அப்படின்றோம், அதுக்கு தான் சொல்கிறது. ஸோ சவுண்ட்ஸ் குட்னா வந்து நல்லா இருக்குது. இப்போ இதில் நான் சொல்லும்போது பாருங்கள், சவுண்ட்ஸ் சவுண்ட்ஸ்ன்னு சொல்கிறேன். ஸோ இது எப்படி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணுறதுன்னு ஒரு டிப்ஸ் நான் அடுத்த லெசனில் போடுறேன். So this ad sounds good, let me apply for this. நான் வந்து இதுக்கு அப்ளை பண்ணட்டும். அலெக்சாண்ட்ரா அந்த கேர்ள் சொல்கிறாங்க, ஆல் the best. So அப்புறமா என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க. Few days after, Alexander, Lexi. So Alexandra வந்து லெக்ஸியும் ஷார்ட்டாக கூப்பிடலாம். Do you remember I applied for a job few days ago? I've got an interview now. Lexi, do you remember I applied for a job few days ago? I've got an interview now. Alexandra, oh, glad to hear that. Make sure you well prepare for your interview. Best of the world wishes. நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆல் the best அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? So best of the world wishes அப்படின்னா உலகத்தோட விஷயம் உனக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, இந்த evening phone rings. Phone rings. So எல்லாமே உங்களுக்கு ப்ரொனவுன்சியேஷன் நீங்கள் வந்து நல்லா கவனிச்சிங்கன்னா அழகாக இங்கிலீஷ் நீங்கள் பேச முடியும். Alex, Alexander speaking. Employer, hi Alexander, this is Emma from Future Perfect. Oh, hi Emma. Employer Emma, Um, thank you for taking the interview this morning. We would like to offer you the job. Alex, oh wow, that's fantastic news. I'm over the moon. I'm over the moon வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ ரொம்ப சந்தோஷம் சொல்கிறோம் இல்லையா, அவ்வளோ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்றதுக்கு வந்து ஓவர் the Moon சொல்லுவாங்க. தமிழ்லேயும் இதுக்கு வந்து ஏதோ ஒரு எக்ஸ்ப்ரெஷன் இருக்குது, எனக்கு சரியாக ஞாபகத்து வரல, வரும்போது நான் சொல்கிறேன். So I'm over the moon means I'm very very ஹாப்பின்னு அர்த்தம். I'm on clouds nine கூட சொல்லலாம். க்ளவுட்ஸ் நைன்னா ஒன்பது க்ளவுட் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே இருக்குன்றும் சொல்லலாம். I'm on clouds nine சொல்லலாம். I'm over the moon. So employer, well, glad to hear that. H R will get in touch with you soon with the start date and everything. H R, yeah, human resources. H R will get in touch with you soon with the start date and everything. Alex, thank you, Emma. Look forward to join the company. Thank you. Employer Emma, bye. Alex, bye. After a few minutes, Alex.
Oh wow, I've got the job, Alexandra. Fantastic. Happy to hear that. Good luck in your new job. So இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன கான்வர்சேஷன் மாதிரி நான் போட்டிருக்கேன். அதே சமயத்தில் வந்து இது வந்து நீங்கள் இங்கிலீஷில் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்போ நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கலாம், குழந்தைகள் வந்து அம்மாவுடைய வயிற்றுலேருந்தே வந்து அவங்க ரெண்டு வருஷம், அதாவது ஒரு ப பத்து மாதம் அவங்க கற்றுக்கொண்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பத்து மாதம் கற்றுக்கொண்டதுக்கப்புறம் வெளியில் வந்து ஒரு ஒன்றரை வருஷம், ஒன்றே முக்கால் வருஷம் ஆகும் அவங்க சொல்கிறதுக்கு இல்லையா? கிட்டத்தட்ட வந்து ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் பிள்ளை பிள்ளைகளாக இருக்க நம்ம அனைவரும் ஒரு மொழியை கற்றுக்கொள்கிறோம். அது மாதிரி இது நீங்கள் காதில் கேட்டுக்கிட்டே இருக்க இருக்க வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து என்ன ஆகும், பழக பழக உங்களுக்கு வந்து எல்லாமே சரியாக வந்துடும். ஸோ அது அப்படியே உங்களோட பார்ட் ஆஃப் மெமரி ஆகிடும். அதுக்காக தான் ஒரு சின்ன ஒரு கான்வர்சேஷன் மாதிரி போட்டேன். இது மாதிரி நான் தொடர்ந்து நான் உங்களுக்கு போடுறேன். என்னோடய டைமை பொறுத்து தான் கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சு. ஸோ இனிமேல் நான் தொடர்ந்து போடுறேன் உங்களுக்கு. Okay, talk to you later. Bye everyone. See you soon. Bye.